கிளாசிக்கல் லாங்குவேஜஸ் இயர்ஸ்க்கு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒன்றும் இல்லை சார், நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. என்னென்ன லாங்குவேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ ஒன்றும் இல்லை சார், tamil மொழி எப்போ செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2004 தான் அறிவிச்சாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்ட மொழி tamil தான் வந்து செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட முதல் மொழி எதுன்னு கேட்டால் சொல்லுவீங்க, tamil தான் நீங்க சொல்றோம். 2004 அறிவிக்கப்பட்டது. ஒடியா வந்து பார்த்தீங்கன்னா 2014ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒன்றும் இல்லை சார், பழைய எடிஷன்ல வந்து 2014 கொடுத்துருக்காங்க. ஆனால் புது எடிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2016ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் தெளிவாக பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்த மலையாளம் என்பது 2013. சரிங்களா? ஆன்சர்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது 1 2 3. சரிங்களா? ஓகே சார், இன்னும் ஒரு சில லாங்குவேஜ் எல்லாம் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லும் சமஸ்கிருதம். சரிங்களா? 2005 அறிவிச்சிருப்பாங்க. கன்னடம், தெலுங்கு வந்து எப்போ அறிவிச்சிருப்பாங்க? 2008 அறிவிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இது மாதிரி விஷயம்லாம் பொறுத்துல கேட்கறதான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? அப்போ ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? 1 2 3 4 ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அதிநவீன வசதியுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியை சிறந்தது என்று கூறியவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார் தான் சொன்னாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பாருங்க. சில இதனுடைய முக்கியமான இயக்கம் என்பது என்னது? தன்னாட்சி இயக்கம். சில ஹோம் ரூல் மூவ்மெண்ட் சொல்லுவாங்க. தன்னாட்சி இயக்கம், தன்னாட்சி இயக்கம். சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? 1916. சரிங்களா? இது வந்து பார்த்தா சென்னையில் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. பம்பாயில ஓப்பன் பண்ணது யாரு? திலகர். சரிங்களா? இது அடுத்து பார்த்தீங்கன்னா 1917 INC உடைய தலைவராக மாறி இருப்பாங்க. கொல்கத்தா மீட்டிங். சரிங்களா? கொல்கத்தா மீட்டிங் கண்டிப்பா கேட்பாங்க. சரிங்களா? அந்த வசனம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். அது மட்டும் இல்லாம என்னுடைய பத்திரிகைகள் ரெண்டு மேகசின் பத்தி கேட்கலாம். சரிங்களா? என்ன பத்திரிகை அப்படின்னு பாத்தீங்கன்னா காமன்வீல் மற்றும் நியூ இந்தியா ரெண்டு பத்திரிகையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரிலீஸ் பண்ணாங்க. அதனால ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இங்க இருக்கக்கூடிய வீர ராகவாச்சாரியார் மற்றும் வாடியா, அருண்டேல் இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தன்னாட்சி இயக்கத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அது மாதிரி அன்னி பெசன்ட் மாதிரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த யாரா அந்த பிபி வாடியா தான் இருந்திருக்காரு. சரிங்களா? அதனால ஞாபகம் வச்சுங்க. சரி, ஓகேங்களா? இந்த வசனம் மாதிரி கொஸ்டின் எல்லாம் கேட்டு கண்டிப்பா எக்ஸாம்ல கேட்பாங்க. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின், காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு 1925ஆம் ஆண்டு மயிலாடுதுறையில் இசை வேளாண் மாநாட்டை கூட்டியவர் யார்? சரிங்களா? 1925 யார் கூட்டினாங்கன்ற மாதிரி கேட்டிருக்காங்க பாருங்க. சார் யார் கூட இருந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம். சரிங்களா? இந்த மூவலூர் என்பது அவங்களோட பிறந்த ஊர், ராமாமிர்தம் அவருடைய பேரு. சரிங்களா? மயிலாடுதுறை என்பது நாகை முன்னாடி வந்து நாகை மாவட்டத்தில் அது இருந்தது. சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஒரு தேவதாசி மரபுல பிறந்தவங்க. சரிங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஆரம்ப கால வாழ்க்கை என்ன பண்ணாங்க? இசை. சில தேவதாசி என்பது என்ன சொன்னா ஒரு புட்டுக்கட்டி விடுதல் சொல்லுவாங்க. பெண்கள் வந்து கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருவாங்க. அவங்க கோயிலில் வந்து பார்த்தா இறைவனுக்கும் அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அந்த மாதிரி சேவை செய்து கொண்டு அந்த வாழ்க்கையை நடத்த வேண்டும் தான் வந்து பார்த்தா தேவதாசி மரபுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது பிற்காலத்தில் என்ன மாறி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஒரு தவறான விஷயத்துக்கு யூஸ் பண்ற மாதிரி பெண்களுடைய நிலைமை மாறி போச்சு. அதை ஒழுக்கத்துக்காக நிறைய பாடுபட்டாங்க. நம்ம உங்களுக்கே தெரியும் சார், இவங்க சுழம்பு என்பவர்களை கல்யாணம் பண்ணாங்கன்னு நான் சொல்லிட்டேன். சரிங்களா? இவங்க தனக்கு நாட்டியமும் மற்றும் இசையும் கற்றுக் கொடுத்த தன்னுடைய ஆசிரியரையும் அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஏகப்பட்ட பெண் உரிமையாக ஏகப்பட்ட போராட்டம் நடத்திருக்காங்க. அதனால தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் 1930 கொண்டு வந்திருப்பாங்க.
சில சட்டசபையில அதை கொண்டு வந்தது நம்ம முத்துலட்சுமி ரெட்டி தான் உள்ள. ஏன்னா அந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, சட்ட மேலை உறுப்பினரா இருக்காங்க 1930 அந்த காலகட்டத்துல. அப்போ இவங்க வெளியே போராட்டம் பண்றாங்க, நம்ம உள்ள போய் பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம மொழிப்போர் தியாகிகள், மொழிப்போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது சரிங்களா பெரியாருக்கு துணை நின்று பாடுபட்டாங்க. ஓகேங்களா? அந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இவருடைய சுயசரிதை என்பது என்ன சொல்லுவாங்க, தாசிகளுடைய மோச வலை அல்லது மதிப்பேற்ற மைனர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து முக்கியமா கேட்க வேண்டிய ஒரு ஏரியாக்கள். ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா?
புத்தகம், இவர் எழுதிய புத்தகம் என்பது எக்ஸாம்பிள் கேட்கலாம். சமதர்மம் என்றால் என்ன? ஓகேங்களா? அடுத்து நான் நாத்திகன் ஏன் ஆனேன், சரிங்களா? அந்த ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து இளம் அரசியல் தொழிலாளர்கள், சிறை நாட்குறிப்பு மற்றும் அரசியல் எழுத்துக்கள், இதெல்லாம் அவருடைய புத்தகங்கள். பட் இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நான் ஏன் நாத்திகன் ஆனேன், இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன விஷயம் பண்ணிருக்காரு பாருங்க. 1934 இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய tamil அறிஞராக இருக்கக்கூடிய தோழர் ப ஜீவானந்தம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜீவானந்தம் இவர் என்ன பண்ணிருப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரியாரினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க, யாரு, தந்தை பெரியாரினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த ப ஜீவானந்தம் நான் ஏன் நாத்திகன் நானே என்ற புத்தகத்தை தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? இதை பெரியார் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடியரசு, சரிங்களா, சுயமரியாதை இயக்கத்தினுடைய அதிகாரப்பூர்வமான செய்தியாளர் குடியரசுல வந்து பாத்தீங்கன்னா நான் ஏன் நாத்திகன் ஆனேன் என்றது வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? இது கூட உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்களா? புத்தகம் என்பது சமதர்மம் என்றால் என்ன, நான் ஏன் நாத்திகன் ஆனேன், இளம் அரசியல் தொழிலாளர்கள், சிறை நாட்குறிப்பு மற்றும் அரசியல் எழுத்துகள். ஓகேங்களா? இல்ல ஞாபகம் வச்சுங்க. பட் இருந்தாலும் நான் ஏன் நாத்திகன் ஆனேன் என்ற விஷயத்த ஒரு குறிப்பு மாதிரி இவர் சொல்லியிருக்காரு பாருங்க. என்ன சொல்லியிருக்காரு பார்க்கலாம். ஆரம்ப காலகட்டத்தில் இவர் வந்து ஆரிய சமாஜத்தின் வந்து தொடர்பு கொண்டு இருந்திருக்கார், இந்த சமாஜத்தில் இருந்திருக்கார். பட் இருந்தாலும் ஏன் கடவுள் மறுப்பு கொள்கை இவர் பேசுறார் என்ற விஷயங்க பாருங்க. நான் படிக்க ஆரம்பித்தேன், என்னுடைய முந்தைய நம்பிக்கைகளும் தீர்மானங்களும் ஒரு குறிப்பிடத்தக்க அளவில் மாற்றத்திற்கு உள்ளானது. ஓகேங்களா? உங்களுக்கே தெரியும் பெரியாருடைய கொள்கை என்பது எல்லாமே பகுத்தறிவு மூலமாக தான் அறியப்பட வேண்டும் சொல்லியிருக்கார். பட் இருந்தாலும் வட இந்தியாவிலும் ஒருத்தர் வந்து பாருங்க பேசியிருக்கார் பாருங்க. படிக்கும் போது அவருடைய விஷயங்கள் சிந்தனை எல்லாம் மாறி போச்சான். மிகவும் முக்கியமாக நமது முன்னோடிகளுக்கிடையே நிலவிய வன்முறை செயல்பாடுகள் மீதான மோகம் தீவிரமான சித்தாந்தங்களின் மூலம் மாற்றீடு செய்யப்பட்டது. சரிங்களா? இதில் மாயத்திற்கு இடமில்லை, கண்மூடித்தனமான நம்பிக்கைக்கு இடமில்லை, யதார்த்தமான அணுகுமுறையே நமது ஒழுங்குமுறையானது. சரிங்களா? தீவிரமான தேவை ஏற்படும் பட்சத்தில் மட்டுமே வன்முறையை கையாள்வது நியாயப்படுத்த, சரிங்களா? தீவிரமான தேவை ஏற்படும் பட்சத்தில் மட்டுமே வன்முறையை கையாள்வது நியாயப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். சரிங்களா? அனைத்து வெகுஜன இயக்கங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு கொள்கையாக அகிம்சை இருக்கும், எல்லாருமே ஏற்றுக்கொள்கிற மாதிரி அகிம்சை இருக்கும். சரிங்களா? பட் இருந்தாலும் வழிமுறைகள் ஏராளமாக இருக்கின்றன. நாம் எந்த லட்சியத்திற்காக போரிட்டோமோ அதனுடைய தூய கருதுகளாகவே மிக முக்கியமானது. பகவத்சிங்குடைய நான் ஏன் நாத்திகன் என்ற நூலிலிருந்து இந்த மாதிரி வசனங்கள் சொல்லுகிறார். ஓகேங்களா? அதாவது வெகுஜன மக்களால் அகிம்சை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். பட் இருந்தாலும் ஒரு தீவிரமான ஒரு தேவை ஏற்பட்டால் அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம புரட்சிகரமான விஷயங்கள் வந்து பண்ண வேண்டும் சொல்லிட்டு நம்மளுடைய பகவத்சிங் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஓகே சார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதான் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது. பட் இருந்தாலும் இந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்சிடென்ட் வந்து பண்றாங்க. அது என்ன இன்சிடென்ட் பாருங்க, ககோரி கொள்ளை. ககோரி கொள்ளை.
இந்த ககோரி கொள்ளை என்பது 1925 நடந்திருக்கும். சரிங்களா? எங்க நடந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்னோவுக்கு அருகில் தான் அந்த ககோரி என்ற ஊர் இருக்கு. சரிங்களா? அது ரயில் வந்து பார்த்தா நிறுத்தி அந்த ரயில் இருக்கக்கூடிய அரசினுடைய கஜானா பணங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளடிக்கப்பட்டிருக்கும். ராம் பிரசாத் பிஸ்மில், சஜ்ஜன் சன்யால், ஜே கே சந்திர சட்டர்ஜி இவங்க எல்லாருமே அதில் இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த கொள்ளை என்பது உடனடியாக பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் விசாரிக்கப்பட்டு உடனடியாக என்ன பண்ணாலும் அவங்களுக்கு வந்து பார்த்தா தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கும். உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்களேன்றதுக்காக இந்த அமைப்பானது கொஞ்சம் செயலிழந்து போயிருக்கும். அது மட்டும் இல்லாம வட இந்தியாவில் புரட்சிகரவாதிகள் கொஞ்சம் அடங்கி போயிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த அமைப்பை மீண்டும் கட்டமைக்கிறதுக்காக பகவத்சிங் வந்து பேசுறாரு. யாரெல்லாம் பேசுறாரு பாருங்க, ராஜகுரு, சுக்தேவ் மற்றும் இந்த சந்திரசேகர் ஆசாத். ஓகேங்களா? இவ்வளவு சேர்ந்து திருப்பியும் பாருங்க இந்துஸ்தான் சோசியலிஸ்ட் ரிபப்ளிக் அசோசியேஷன். ஓகேங்களா? HSRA. சரிங்களா? இந்துஸ்தான் சோசியலிஸ்ட் ரிபப்ளிக் சரிங்களா அசோசியேஷன் ஆனது உருவாக்கப்படுகிறது. எப்போ உருவாக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1928 உருவாக்கப்படுகிறது. இதனுடைய தலைமையா வந்து யாரு இருக்காங்க பாத்தீங்கன்னா அந்த சந்திரசேகர் ஆசாத். இவர் தான் வந்து பார்த்தா இதுக்கு வந்து தலைமை தாங்குறார். பட் பகவத்சிங் தான் எல்லாத்தையும் பேசி முடிவு பண்றாரு. ஓகேங்களா? அதுக்கான மீட்டிங் வந்து எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா டெல்லியில நடக்குது. டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா பெரோஷா கோட்லா அந்த மைதானத்துல எல்லாத்தையும் பேசுறாங்க. ஓகேங்களா? இதுக்கு மேல நம்ம வேற என்ன விஷயங்கள் பண்ணணுன்ற மாதிரி இங்க பேசுறாங்க. ஓகேங்களா? அடுத்து என்னென்ன விஷயங்கள் இவங்க பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஜீவ சரித சுருக்கம் என்பது யாருடைய சுயசரிதை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா ஜீவ சரித சுருக்கம் என்பது இரட்டைமலை சீனிவாசனுடைய சுயசரிதை. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா 1939 சரிங்களா ரிலீஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா சார்? அது மட்டும் இல்ல சார், தமிழ்நாட்டினுடைய தாத்தா என்று அறியப்பட்டவர் யாரா? இரட்டைமலை சீனிவாசன். இவர் நிறைய பட்டங்கள் கொடுத்திருப்பாங்க. ராவ் பகதூர், திவான் பகதூர்லாம் கொடுத்திருப்பாங்க. ராவ் சாஹிப் முதல்ல பாருங்க. ராவ் சாஹிப், ராவ் சாஹிப் வந்து எப்ப சார்? 1926. ராவ் பகதூர், ராவ் பகதூர் வந்து எப்போ? 1930. சரிங்களா? அடுத்து திவான் பகதூர், திவான் பகதூர் வந்து எப்போ? 1936. சரிங்களா? எக்ஸாம்பிள் எப்பவுமே கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்க. சார் சார் இரட்டைமலை சீனிவாசன் வேற என்ன சார் பண்ணிப்பாருன்னு பார்க்கலாம். 1923 நீதி கட்சி சார்பாக ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் தேர்வு செய்யப்பட்டவர். ஓகேங்களா? 1923 ஒரு எம்எல்ஏ, அதுவும் ஜஸ்டிஸ் பார்ட்டியில, அதாவது நீதி கட்சியில வந்து பாத்தீங்கன்னா 1923 வந்து எம்எல்ஏவா இருந்திருப்பார். ஓகே, அது மட்டும் இல்லாம உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம், முதல் ரவுண்ட் டேபிள் காம்ப்ளெக்ஸ் படிச்சிருப்பீங்க. முதலாவது வட்டமேசை மாநாடு, இரண்டாவது வட்டமேசை மாநாடு எல்லாமே லண்டன்ல நடந்திருக்கும். 3 வட்டமேசை மாநாடு நடந்திருக்கும். அதுல முதல் 2 வட்டமேசை மாநாடும் அம்பேத்கருடன் வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்து கலந்து கொண்டவர் யாரா? இரட்டைமலை சீனிவாசன். அது மட்டும் இல்லாம பூனா ஒப்பந்தம் 1932 வந்து பாத்தீங்கன்னா காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையே போடப்பட்ட அந்த பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர் யாருடைய எக்ஸாம்பிள் கேட்பாங்க, யாரா? இரட்டைமலை சீனிவாசன் மறக்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போ இரட்டைமலை சீனிவாசனை பத்தி பார்த்தீங்கன்னா டிடிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 டேட்டா தான் இருக்கு, 10 டேட்டா அவ்வளவுதான். அந்த 10 டேட்டா படிக்க கண்டிப்பா ஒரு கொஸ்டின் மாட்டி. ஓகே, அது மட்டும் இல்லாம ஆதி திராவிட மகாஜன சபா 1893 ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகள். ஓகேங்களா?
ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்தியாவினுடைய முதல் பொதுவுடைமைவாதி, கம்யூனிஸ்ட்வாதி, தொழிலாளர் வர்க்கத்துக்காக பாடுபட்ட மா சிங்காரவேலரை பற்றி நம்ம பார்க்க போறோம். பாருங்க, அவருடைய பிறந்த இடம் சென்னை. தொழில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் தொழில். சென்னை மாநில கல்லூரி, சென்னை சட்டக்கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருப்பாரு. வழக்கறிஞர் தொழிலும் செஞ்சிருப்பார். ஒத்துழையாமை இயக்கத்தின் காரணமாக வழக்கறிஞர் தொழிலை தன்னை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு இருப்பார். ஓகேங்களா? அது மாதிரி அவருடைய மதம் என்பது மதம் பௌத்த மதம். வழக்கு என்பது கான்பூர் சதி வழக்கு 1924 நடந்திருக்கும். அது சந்தேகத்தின் பேரில் அரெஸ்ட் பண்ணி அவர் ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. அடுத்த வருடம் 1925 அகில இந்திய பொதுவுடைமை மாநாடு கான்பூர் நடந்திருக்கும். அதுக்கு தலைமையேற்று உரையாற்றியவர் யாருன்னா இவர் தான் பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் தொழிலாளர் சங்கம் 1918 உருவாக்கப்பட்டது. அடுத்து உழைப்பாளர் தினம் வந்து பார்த்தீங்கன்னா 1923 மே 1 அன்று முதல் முதல்ல சென்னையில கொண்டாடுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மா சிங்காரவேலர். அகில இந்திய தொழிலாளர் சங்கத்துடைய முதல் மாநாடு 1920 அக்டோபர் 31 பம்பாயில் நடைபெற்றது. இவருடைய பத்திரிகை என்பது தொழிலாளர் பத்திரிகை. ஓகே, என்ன கமெண்ட்ல சொல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்னை தொழிலாளர் சங்கம் உருவாக்கப்படுறதுக்கு மா சிங்காரவேலர் யாரெல்லாம் இருந்தாங்கன்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? அவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தகிரி. அவருடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய கோட்டை மன்றாடியார். ஓகேங்களா? இவர் என்ன பண்றதுன்னா இவருடைய திப்புனுடைய திவான், அதாவது மைசூர் சுல்தானுடைய திவானாக இருக்கக்கூடிய முகமது அலி இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நிலவரியை வந்து பார்த்தீங்கன்னா வசூல் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாரு. அவரை வழிமறிச்சு பார்த்தீங்கன்னா வரி பணத்தை புடுங்கிட்டு அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வசனத்தை சொல்லியிருப்பார். அந்த வசனம் பார்த்தீங்கன்னா சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே உள்ள சின்னமலையான அந்த வரி பணத்தை பிடுங்கி கொண்டு போய் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அதனால அவர் தீரன் சின்னமலை என்று அழைக்கப்பட்டிருப்பார். அது மட்டும் இல்லாம அவருடைய திரும்ப வந்து நொய்யல் ஆற்றங்கரையில் போர் நடந்திருக்கும். அந்த போரில் வந்து அவர் வெற்றி பெற்றிருப்பார். அது மட்டும் அவருடைய கோட்டை என்பது ஓடா நிலையில் அமைக்கப்பட்டிருக்கும். அவர் சந்தித்த 3 போர்கள் என்பது காவிரி கரை போர் 1801, ஓடாநிலை போர் வந்து பார்த்தீங்கன்னா 1802, அரச்சலூர் போர் வந்து பார்த்தீங்கன்னா 1804. ஓகேங்களா? இவருடைய இறப்பு என்பது 1805 ஜூலை 31 சங்கரகிரி கோட்டையில் தூக்கிடப்பட்டிருப்பார். ஓகேங்களா? நீங்க என்ன கமெண்ட்ல சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தீரன் சின்னமலை வந்து எந்த போர் முறையை கையாண்டார்ன்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். ஓகேங்களா? பாய். ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா TNPSC ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட ஒரு கொஸ்டின் வந்து நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? பாருங்க, வந்து கால வரிசைப்படுத்த கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பல்வேந்திரா மேத்தா குழு தான் வந்து ஃபர்ஸ்ட் முதல்ல போடப்பட்டது. எதுக்காக போடப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜுக்காக போடப்பட்டிருப்பாங்க. 1957 போட்டிருப்பாங்க. இது 3 அடுக்கு பஞ்சாயத்து முறையை சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அதாவது கிராம அளவில், வட்டார அளவில், மாவட்ட அளவில் சொல்லப்பட்டிருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அசோக் மேத்தா குழு 1977 இங்க போட்டிருப்பாங்க. இது வந்து 2 அடுக்கு பஞ்சாயத்து முறையை இங்க சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து GVK Rao commission இது வந்து பாத்தீங்கன்னா 1985. இது வந்து பாத்தீங்கன்னா வேர்களற்ற புற்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, LM Singhvi commission 1986. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ்கள் அரசியலமைப்பு சட்டத்தின்படி அங்கீகரிக்கப்பட வேண்டும் சொல்லிட்டு சொல்ற கமிஷன் எது பாத்தீங்கன்னா இந்த LM Singhvi commission தான். இப்போ நம்ம வரிசைப்படுத்தும் போது வந்து பாத்தீங்கன்னா 4 1 2 3. ஓகே, ஏ தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நீ கமெண்ட்ல என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவில் வந்து முதல் முதலில் பஞ்சாயத்து ராஜானது எங்கு அமல்படுத்தப்பட்டது, எந்த மாநிலத்தில், எந்த இடத்தில்ன்றதை நீ கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? பாய். அது புரட்சிகர தேசியவாதிகள் பிரிவில் இல்லாதவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. ஓகேங்களா? இதுல பாருங்க சார், ஆப்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. பிரபுல்லா ஷாகி மற்றும் பரிந்தர் குமார் கோஷ், குதிராம் கோஷ், சிதன் தாஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சார் யாரு சார் இதுல புரட்சிகர தேசியவாதிகள் இல்ல நம்ம முதல்ல பாத்துக்கலாம். சார் முதல்ல இதுல 3 பேருமே சம்பந்தப்பட்ட சில விஷயங்களுக்கு இருக்கு. இங்க பாருங்க, இந்த ஷாகி இருக்காரு பாத்தீங்களா, இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 19 வயசு ஒரு, சரிங்களா, ஒரு
சரிங்களா? ஒரு சிறுவன் சொல்ல ஒரு ஆண் மகன். சரிங்களா? அடுத்து பாருங்க, 18 வயசு இந்த குதிராம் போஸ் இவங்க என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிங்ஸ்போர்ட், டக்ளஸ் கிங்ஸ்போர்ட் என்பவரை, டக்ளஸ் கிங்ஸ்போர்டுன்ற ஒரு ஆங்கிலேய அதிகாரி அவர். சரிங்களா? அவரை வந்து பாத்தீங்கன்னா கொல்றதுக்கான எல்லா முடிவுகளும் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அதாவது அலிப்பூர் குண்டு வெடிப்புன்னு சொல்லுவாங்க. 1908 நடந்திருக்கும் அலிப்பூர் குண்டு வெடிப்பு. சரிங்களா? 1908 ரொம்ப முக்கியமான விஷயம். ஏப்ரல் மாசம், அதுவும் ஏப்ரல் 30ன்றது ஞாபகம் வச்சுங்க. சார் என்ன சார் நடந்திருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த 19 வயசு இருக்கக்கூடிய ஷாக்கியும் இந்த குதிராம் போஸ் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் போறக்கூடிய ரயில்ல என்ன பண்ணா குண்டு போடுவாங்க அந்த அலிப்பூர் குண்டு வெடிப்புல. சரி, அதை போடும்போது இந்த டக்ளஸ் கிங்ஸ்போர்ட் வந்து சாக மாட்டாரு. அங்க இருக்கக்கூடிய ரெண்டு பெண்மணிகள் வந்து பாத்தீங்கன்னா, ரெண்டு பெண் ஆங்கிலேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா இறந்து போயிடுவாங்க. ஓகேங்களா? அதனால இவர் என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் பிடிச்ச சிறையில போற மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும். இருந்தாலும் இந்த சாகி அங்கேயே தற்கொலை பண்ணிப்பார். சரிங்களா? குண்டு போட்டுடும், கண்டிப்பா நம்ம அரசு என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா குடும்பப்படுத்துவாங்க ஒரு அச்சத்துல அங்கேயே அவர் இருந்து போயிட்டாரு. சார் அடுத்து பாருங்க சார், இந்த குதிராம் போஸ் என்ன பண்ணாங்கன்னா கைது பண்ணி சிறையில போட்டு அப்புறமா தூக்கில போட்டாங்க. ஓகேங்களா? சார் இங்க யாரு சார் இந்த பரிந்து குமார் கோஷ் யாருப்பா அப்படின்னு கேட்கலாம். உங்களுக்கே தெரியும், அரவிந்த் கோஷ் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? அரவிந்த் கோஷ் வந்து பாத்தீங்கன்னா இந்த வந்தே மாதரம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, இதை கூட நடத்திருப்பார். அவருடைய சகோதரர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பரிந்து குமார் கோஷ். இவரும் இந்த வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டார். ஓகேங்களா? அப்போ இந்த மூன்று பேருமே இதுக்கு சம்பந்தப்பட்டு இருக்காங்க. இதுல யார் சார் சம்பந்தம் இல்லாம இருக்காங்க? சித்தரஞ்சன் தாஸ். இந்த சித்தரஞ்சன் தாஸ் வந்து என்ன சார் விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர். இவர் வந்து பாத்தீங்கன்னா அலிப்பூர் குண்டுவெடிப்பு கேஸ்ல போயிட்டு ஆஜராகி நம்முடைய மக்களுக்காக வந்து வாதாடுறாரு. ஓகேங்களா? அப்போ இவர் வந்து புரட்சிகரவாதி கிடையாது. இவர் வந்து பாத்தீங்கன்னா வக்கீல். உங்களுக்கே தெரியும், CR தாசன் படிச்சிருக்காங்க. அதாவது சித்தரஞ்சன் தாஸ். சுயராஜ்ய கட்சியானது உருவாக்கப்பட்டிருக்கும் 1923 ஜனவரி 1 உருவாக்கப்பட்டிருக்கும். அதை உருவாக்கியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சித்தரஞ்சன் தாஸ் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நேதாஜியினுடைய அரசியல் குரு, சுபாஷ் சந்திர போஸுடைய அரசியல் குரு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சித்தரஞ்சன் தாஸ் நீங்க மறக்கவே கூடாது. அப்போ புரட்சிகரவாதி இந்த அலிப்பூர் குண்டுவெடிப்பு வந்து வழக்குகள் நீங்க தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா நீ கண்டிப்பா நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். இந்த சகிபுல்லா சரிங்களா, பிரபுல்லா ஷாக்கி, குதிராம் போஸ், பரிந்தகுமார் கோஷ் இவங்க அந்த கேஸ்ல சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஆனா இவர் வந்து அந்த கேஸுக்காக வாதாடின ஒரு ஆள். அப்போ ஆன்சர் கீனா வரும் சித்தரஞ்சன் தாஸா வரும்ன்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா?